ஸ்ரீ ஹயக்ரீவ அஷ்டோத்தர சதநாமாவளி. அப்படின்னு சொல்றது வந்து குதிரை முகம் கொண்ட பெருமாள். ஹயக்ரீவர்ங்கிறது கல்வி கடவுள். எப்படி வந்து நம்ம சரஸ்வதி தேவியை வந்து கல்விக்கு அதிபதியா நினைச்சு நம்ம வழிபட்டு அந்த கோவில்களில் போய் அக்ஷராபியாசம் செஞ்சு குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு, பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பண்ணி நல்ல படிப்பு வரணும்னு வேண்டிக்கிறோமோ, அதே மாதிரி இந்த ஹயக்ரீவரை வேண்டிக் கொண்டால் கல்வி கலைகளில் நல்ல முன்னேற்றமும் முதன்மை முதன்மையான தேர்வும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஹயக்ரீவருக்கு வந்து ஏலக்காய் மாலை வந்து விசேஷமானது. மாலை வந்து விசேஷமானது. பொதுவாக இந்த ஹயக்ரீவருடைய சிலைகள் வந்து சிலா ரூபங்கள் வந்து எல்லா கோவில்களிலும் இருப்பதில்லை, எல்லா பெருமாள் கோவில்லையும் இருக்கிறதில்லை. சில குறிப்பிட்ட கோயில்களில் மட்டும்தான் இந்த ஹயக்ரீவருடைய சிலை ரூபம் வைக்கப்பட்டு வணங்கப்படுகிறது. அந்த மாதிரி இருக்கிற கோவில்களை பார்த்து நாம் அந்த கோவில்களுக்கு சென்று ஏலக்காய் மாலை சாற்றி முடிந்தவரை இந்த அஷ்டோத்தரத்தை சொல்லியோ அல்லது கேட்டோ ஹயக்ரீவரை வழிபட்டு படிப்பு பாடங்களில் எனக்கு முதன்மையான மதிப்பெண்களை தர வேண்டும், நான் முதன்மையாக வர வேண்டும் அப்படின்னு வேண்டிட்டோன்னா கண்டிப்பாக ஹயக்ரீவரோட அனுகிரகத்தினால நல்ல மதிப்பெண்களோட நல்ல உயர்ந்த இடத்தை, முதல் இடத்தை, இரண்டாம் இடத்தை, அந்த மாதிரி நல்ல இடத்தை பெற முடியும். இது நாங்கள் அனுபவத்தில் கண்ட உண்மை. எங்கள் வீட்டில் என் குழந்தைகளே இதே போல ஹயக்ரீவரை வேண்டி வழிபட்டு மிக உயர்ந்த மதிப்பெண்களை பெற்று உயர்ந்த இடத்தில் இருக்கின்றார்கள். இதனால எல்லாரும் இந்த ஹயக்ரீவர் அஷ்டோத்தரத்தை சொல்லி பயன் பெறணும். எல்லா குழந்தைகளுக்கும் நல்ல கல்வியும் கலைகளும் கிடைத்து நல்ல மேன்மையான நிலைக்கு வர வேண்டும் என்று ஸ்ரீ ஹயக்ரீவரை நான் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் ஹயக்ரீவாய நமக. ஓம் மகாவிஷ்ணவே நமக. ஓம் கேசவாய நமக. ஓம் மதுசூதனாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் புண்டரீகாட்சாய நமக. ஓம் விஷ்ணவே நமக.
ஓம் விஸ்வம்பராய நமக. ஓம் ஹரையே நமக. ஓம் ஆதித்யாய நமக. ஓம் சர்வவாகீசாய நமக. ஓம் சர்வாதாராய நமக. ஓம் சனாதனாய நமக. ஓம் நிராதாராய நமக. ஓம் நிராகாராய நமக. ஓம் நிரீசாய நமக. ஓம் நிருபத்ரவாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் நிஷ்கலங்காய நமக. ஓம் நித்ய திருப்தாய நமக. ஓம் நிராமயாய நமக. ஓம் சிதானந்தமயாய நமக. ஓம் சாட்சினே ஓம் சாட்சினே நமக. ஓம் சரண்யாய நமக. ஓம் சர்வதாயகாய நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் லோகத்ரயாதீசாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சாரஸ்வத பிரதாய நமக. ஓம் வேதோத்தர்த்ரே நமக. ஓம் வேதோத்தர்த்ரே நமக. ஓம் வேதநிதியே நமக. ஓம் வேதவேத்யாய நமக. ஓம் புராதனாய நமக. ஓம் பூர்ணாய நமக. ஓம் பூரயித்ரே நமக. ஓம் புண்ணியாய நமக. ஓம் புண்ணியகீர்த்தியே நமக. ஓம் பராத்பராய நமக. ஓம் பரமாத்மனே நமக. ஓம் பரஸ்மை ஜோதிஷே நமக. ஓம் பரேசாய நமக. ஓம் பாரகாய நமக. ஓம் பராய நமக. ஓம் சர்வவேதாத்மகாய நமக. ஓம் விதுஷே நமக. ஓம் வேத வேதாங்க பாரகாய நமக. ஓம் சகலோபனிஷத்வேத்யாய நமக. ஓம் நிஷ்கலாய நமக. ஓம் சர்வசாஸ்திரகிருதே நமக. ஓம் அக்ஷமாலா ஞானமுத்ராயுக்த ஓம் அக்ஷமாலா ஞானமுத்ராயுக்த ஹஸ்தாய நமக. ஓம் வரப்பிரதாய நமக. ஓம் புராண புருஷாய நமக. ஓம் சிரேஷ்டாய நமக. ஓம் சரண்யாய நமக. ஓம் பரமேஸ்வராய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் தாந்தாய நமக. ஓம் ஜிதக்ரோதாய நமக. ஓம் ஜிதாமித்ராய நமக. ஓம் ஜெகன்மயாய நமக. ஓம் ஜன்ம மிருத்யுஹராய நமக. ஓம் ஜீவாய நமக. ஓம் ஜெயதாய நமக. ஓம் ஜாட்யநாசனாய நமக. ஓம் ஜபப்பிரியாய நமக. ஓம் ஜபஸ்துத்யாய நமக. ஓம் ஜபக்ருதே நமக. ஓம் பிரியகிருதே நமக. ஓம் விபவே நமக. ஓம் விமலாய நமக. ஓம் விஸ்வரூபாய நமக. ஓம் விஸ்வகோப்திரே நமக. ஓம் விதிஸ்துதாய நமக. ஓம் விதி விஷ்ணு சிவஸ்துத்யாய நமக. ஓம் சாந்திதாய நமக. ஓம் சாந்திகாரகாய நமக. ஓம் ஸ்ரேயப்பிரதாய நமக. ஓம் ஸ்ருதிமயாய நமக. ஓம் ஸ்ரேயசாம்பதே நமக. ஓம் ஈஸ்வராய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் அனந்தரூபாய நமக. ஓம் பிராணதாய நமக. ஓம் பிருத்திவீபதயே நமக. ஓம் அவ்யக்தாய நமக. ஓம் வியக்தரூபாய நமக. ஓம் சர்வசாட்சினே நமக. ஓம் தமோஹராய நமக. ஓம் அஜ்ஞான நாசகாய நமக. ஓம் ஞானினே நமக.
ஓம் பூர்ணச்சந்திர சமப்பிரபாய நமக. ஓம் ஞானதாய நமக. ஓம் வாக்பதயே நமக. ஓம் யோகினே நமக. ஓம் யோகீசாய நமக. ஓம் சர்வகாமதாய நமக. ஓம் மகாயோகினே நமக. ஓம் மகாமௌனினே நமக. ஓம் மௌனீசாய நமக. ஓம் ஸ்ரேயசாம் நிதே நமக. ஓம் ஹம்சாய நமக. ஓம் பரமஹம்சாய நமக. ஓம் விஸ்வகோப்திரே நமக. ஓம் விராஜே நமக. ஓம் ஸ்வராஜே நமக. ஓம் சுத்தஸ்படிக சங்காசாய நமக. ஓம் ஜடாமண்டல சம்யுதாய நமக. ஓம் ஆதிமத்யாந்தரஹிதாய நமக. ஓம் சர்வவாகீஸ்வரேஸ்வராய நமக. ஓம் பிரணவோத்கீத ரூபாய நமக. ஓம் வேதாஹரண ஓம் வேதாஹரண கர்மகிருதே நமக. ஓம் ஸ்ரீ ஹயக்ரீவாய நமோ நமக. இதி ஸ்ரீ ஹயக்ரீவாஷ்டோத்தர சதநாமாவளி சம்பூர்ணம்.